பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இன்றைக்கு அநேக வழிகள் நமக்கு முன்பாக வைக்கப்பட்டிருக்கிறது. எந்த வழிகளில் நாம் சென்று கொண்டிருக்கிறோம் என்பதே நமக்கு தெரியாத சூழலில் நாம் போய்கொண்டிருக்கிறோம். அநேக பாவ வழிகளுக்குள் நாம் விழுந்து கிடக்கிறோம். நம்முடைய பாதை சரியான பாதையா, அல்லது நான் போகிற வழி சரியான வழியா, என்னை வழிநடத்தி செல்லுவார் யார் உண்டு என்று எத்தனை பேர் ஏக்கத்தோடு பாரத்தோடு தெய்வ சமூகத்தில் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களோ அவர்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் வழிகளை நான் செவ்வைப்படுத்துவேன், என்னுடைய வழிகளில் உங்களை நான் வழிநடத்தி செல்லுவேன் என்று ஆண்டவர் இன்றைய காலை பொழுதில் வாக்கு கொடுக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், ஆகாய் ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். வேதம் சொல்லுகிறது, உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவர் சொல்லுகிறார் ஜனங்களை பார்த்து, உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள். எப்போதாவது நீங்கள் போகிற வழியை சிந்தித்து பார்த்ததுண்டா? காடான மலைகளில் ஏறி போகிறோம், மேடான இடங்களில் ஏறி போகிறோம், சமனான பாதைகளில் நடந்து போகிறோம். ஆனால் போகிற பாதை சரிதானா? நான் இந்த பாதையில் சென்றால் நான் போக வேண்டிய இடத்திற்கு சரியாக சென்று சேர்வேனா என்று எத்தனை பேர் சிந்தித்து பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்? ஆவிக்குரிய வாழ்க்கையில் நாம் போக வேண்டிய வழி பரம கானானை நோக்கி நாம் போக வேண்டும். ஆனால் இன்றைக்கு அநேகர் கண் தெரியாதது மாதிரி எங்கெல்லாமோ போய்கொண்டிருக்கிறார்கள். வேத வசனம் சரியாக போய் அனைவரிடமும் சென்றடைந்தாலும் அவர்கள் போகிற வழியானது பாதை மாறியே போய்கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள், உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள் என்று ஆண்டவரே நமக்கு சொல்லி கொண்டிருக்கிறார். நாம் வழிகளை சிந்தித்து பார்த்து, நான் போகிற பாதையில் சத்ரு என்னை வழி நடத்துகிறானா, இல்லை தெய்வத்தின் மூலம்தான் நான் வழி நடத்தப்படுகிறேனா என்று எத்தனை பேர் ஆராய்ந்து பார்த்து சென்று கொண்டிருக்கிறீர்களோ அத்தனை பேருக்கும் ஆண்டவர் துணை நின்று வழிகளை செவ்வையாக்கி அந்த வழிகளிலேயே நடத்தி கொண்டு போவார். பாவ வழிகளுக்குள் இன்றைக்கு அநேக குடும்பங்கள் விழுந்து கிடக்கிறது. ஆரம்ப காலத்தில் தேவனை ஓடி ஓடி வந்து ஜெபித்த குடும்பங்கள் எல்லாம் இன்றைக்கு விழுந்து போய் கிடக்கிறார்கள். அநேக ஜனங்கள் எழும்ப முடியாதபடிக்கு பாதை தடுமாறி போய் கொண்டிருக்கிறார்கள். பிள்ளைகளுடைய வாழ்க்கை தடுமாற்றம் அடைந்து கொண்டிருக்கிறது. தான் வேலை செய்கிற ஒவ்வொரு காரியமும் செலவினங்களாய் வந்து கொண்டிருப்பதனால அதில் ஒரு தடுமாற்றம் வந்து கொண்டிருக்கிறது. எப்போ பார்த்தாலும் சரீர பலவீனம், வியாதி, போராட்டம், பிரச்சனை, இதனால் ஒரு தடுமாற்றம் வந்து கொண்டிருக்கிறது. ஊழிய பாதையில் ஆரம்பத்தில் நான் தொடங்கும்போது, ஆண்டவரே நீங்கள் தான்ப்பா என்னை வழி நடத்தணும்னு சொல்லி தொடங்கினேன். ஆனால் சத்ருவானவன் இடையில் வழிமறித்து கொண்டு பாதைகளை மாற்றி கொண்டிருக்கிறான். எப்போ பார்த்தாலும் ஊழியத்தில் ஒரு பிரச்சனை, ஒரு போராட்டம் வந்து கொண்டே இருக்கிறது. செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் தடையாகவே காணப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆண்டவர் என் முன்னிலையில் போக வேண்டும் என்று நான் எத்தனையோ முறை பிரயாசப்பட்டும் அது தடைப்பட்டே கொண்டிருக்கிறது. மோசே ஆண்டவரை பார்த்து சொல்லும்போது, ஆண்டவரே நீர் எங்களுக்கு முன்பாக போவீரேயானால் நாங்கள் உம்மை பின்தொடர்ந்து வருவோம், உம்முடைய சமூகம் எங்களுக்கு முன்பாக செல்லட்டும் என்று ஆண்டவரிடத்தில் கேட்டபோது ஆண்டவர் சொன்னார், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும் என்று சொல்லி அவர் இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி சென்றார். அவர் வழிநடத்தி சென்றபோது எந்தவித பிரச்சனையும் வரவில்லை, எந்தவித போராட்டமும் வரவில்லை. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவையான மன்னாவை கொடுத்தார், தேவையான இறைச்சியை கொடுத்தார், தாகத்துக்கு தண்ணீரை கொடுத்தார். இப்படி அநேக காரியங்களை ஆண்டவரே செய்து கொடுத்தார். ஆண்டவர் வழிநடத்தி செல்லக்கூடிய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே எல்லா காரியத்திலும் அவரே பொறுப்பெடுத்து அவர்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் செய்து கொடுப்பார். ஆனால் ஆண்டவரை விட்டு வழிமாறி போகக்கூடிய பிள்ளைகளுக்கு பிசாசானவன் அந்த பிள்ளைகளை கொண்டு போய் திசை மாற்றி பாதை மாற்றி இருக்கிற இடம் தெரியாமல் அவர்களுடைய ஜீவனையே எடுத்து கொண்டு போகிறான். பிரியமானவர்களே, இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய தெய்வ பிள்ளைகளே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய தெய்வ ஜனங்களே, உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள். நான் எந்த வழியில் போய் கொண்டிருக்கிறேன்? என் கணவன் எந்த வழியில் போய் கொண்டிருக்கிறான்? என் பிள்ளைகள் எந்த வழியில் போய் கொண்டிருக்கிறார்கள்? என்னுடைய ஜீவிதம் எந்த வழியில் போய் கொண்டிருக்கிறது என்று ஒவ்வொருவரும் உங்கள் வழிகளை சிந்தித்து பார்ப்பீர்களே ஆனால், சிந்தித்து பார்த்து, நான் வழிமாறி போகிறேன் ஆண்டவரே, என்னை ஒரு விசை உம்முடைய கரத்தால் என்னை பிடித்து உம்முடைய வழியில் என்னை நடத்தி செல்லுங்கன்னு சொல்லி எத்தனை பேர் கேட்கிறீர்களோ அத்தனை பேருக்கும் ஆண்டவருடைய வலது கரம் பராக்கிரமம் செய்ய போகிறது. ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட நல்ல வார்த்தை தந்தீங்க அப்பா. உங்கள் வழிகளை நீ சிந்தித்து பாருங்கள், உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார் என்று எங்களுக்கு ஒரு எச்சரிக்கையான ஒரு வாக்குத்தத்தத்தை தந்தீங்கப்பா. நாங்கள் வழி மாறி சென்றது உண்மைதாப்பா. நாங்கள் பாதை மாறி போனது உண்மைதாப்பா. நாங்கள் பாதையில் ஆண்டவரே எங்கள் பாதை தடுக்கான பாதையாகவும் கரடு முரடான பாதையாகவும் இருந்தது உண்மைதான் ஆண்டவரே. நாங்கள் பல நேரங்களில் அந்த பாதைகளில் விழுந்தது உண்மைதான் ஆண்டவரே. ஆனாலும் இப்பொழுது உம்முடைய சமூகத்தில் வந்து நிற்கிறோம் ஆண்டவரே. நீங்கள் எங்கள் கரத்தை பிடித்து தூக்கி எடுங்கப்பா. எங்கள் கரத்தை பிடித்து தூக்கி எடுத்து எங்களை நீங்கள் வழிநடத்தி செல்வீங்களே ஆனால் நாங்கள் போகிற பாதை லகுவாயிருக்கும். நாங்கள் போய் சேரக்கூடிய அந்த கானான் தேசத்தில் போய் சேர்ந்து உம்முடைய ராஜ்யத்தில் உம்மோடு கூட முகமுகமாய் இருந்து உம்மை துதித்து மகிமைப்படுத்த தேவன் எங்களுக்கு நல்ல இரக்கம் தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களையும் தேவன் ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்து ஜனங்களிலும், ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிறையிருப்புகளிலும், ஒவ்வொரு குடும்பத்தில் உள்ள பிள்ளைகள் வழிமாறி போவார்களே ஆனால் அவர்களை திசை திருப்பி நல்பாதையில் நடத்தி செல்லும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.